வணக்கம், இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு கு. செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களால் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள திரு டி.வி. முருகன் அவர்கள், திரு கே.சி. கிருஷ்ணன் அவர்கள், திரு கே.இ. மூர்த்தி அவர்கள், திரு கே.ஆர். சிவகுமார் அவர்கள். அவர்களோடு வாய்ஸ் டுடே நேயர்களுக்காக ஒரு நேர்காணல். வணக்கம் சார். சார், வாய்ஸ் டுடே நேயர்களுக்காக உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க சார்.
என்னோட பெயர் டிவி முருகன், முன்னாள் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்திருக்கேன். இப்போ வந்து தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரான பிறகு வார்டு கமிட்டிகளையும் கிராம கமிட்டிகளையும் சீரமைக்கிறதுக்காக ஒரு குழு அமைத்திருக்கிறாரு. அந்த குழுவினுடைய தலைவராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை தலைவராக போட்டிருக்காரு. அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமிக்கணும்னு முடிவு பண்ணி திருவொற்றியூர் தொகுதிக்கு எங்கள் 4 பேரை நியமனம் பண்ணியிருக்காரு. என்னோட பேர் டி.வி. முருகன், என்னோட சேர்ந்து லயன் கே.சி. கிருஷ்ணன், திரு அன்பு சகோதரர் கே.இ. மூர்த்தி அவர்கள், கே.ஆர். சிவகுமார் அவர்கள், இந்த 4 பேரும் சேர்ந்து திருவொற்றியூர் தொகுதிக்கு எத்தனை வார்டு இருக்கோ அந்த அத்தனை வார்டுகளுக்கும் எங்களை கிராம கமிட்டி, வார்டு கமிட்டிகளை வந்து சீரமைக்கணும். வார்டு கமிட்டி சரியாக இருக்கா, அதில் மெம்பர்ஸ் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி அதை முறைப்படுத்துறதுக்காக தான் எங்களை நியமிச்சிருக்காங்க. அந்த வேலையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுருக்கோம். இந்த பொறுப்பை எங்களுக்கு வழங்கியதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கு. செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் எம்.எஸ். திரவியம் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தோம். ஹரீஸ்வர், MP Loganathan, AB Arumugam, Aravind Arumugam, Manali Ramesh, Ennore Gunaseelan ஆகியோருக்கும் அவரோடு சேர்ந்த வட்ட கமிட்டி தலைவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கிரஸ் கட்சி வலுப்பெற உங்க அமைப்புகள் எப்படி சார் இருக்கும்?
தலைமை எங்களுக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு வட்ட கமிட்டியும் போய் செக் பண்ணணும். அந்த வட்ட கமிட்டியில் நிர்வாகம் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொரு வட்ட கமிட்டிக்கும் 2 துணைத் தலைவர், 2 செயலாளர், ஒரு பொருளாளர், அவர்களோடு சேர்ந்த 25 செயற்குழு உறுப்பினர்களை சேர்ந்த ஒரு 31 பேரை கொண்ட கமிட்டியாக இருக்கணும். இதில் வந்து அவருடைய பெயர், விலாசம், செல்போன் நம்பர், ஃபோட்டோ எல்லாம் வாங்கி ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மில் ஒட்டி தலைமையில் நம்ம கொடுக்கணும். இப்போது இன்றைக்கி ரெண்டு வார்டு நாங்கள் செக் பண்ணோம். 2 வார்டுலேயும் நானும் நண்பர் கே.யு. மூர்த்தி அவர்களும் கே.சி. கிருஷ்ணா அவர்களும் போய் 13வது வார்டு 12வது வார்டு செக் பண்ணோம். அவங்க கரெக்டாக வந்து 31 பேர் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பணி செஞ்சுருக்கோம். இனிமேல் இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து அந்த வேலையை செய்வோம். நிச்சயமாக ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வார்டுலையும் செக் பண்ணி சரியாக இருந்தால் மட்டும் நாங்கள் கையெழுத்து போட்டு அங்கே கொடுக்கணும் தலைமைக்கு. அதுதான் அப்ரூவல் ஆகும். சரியாக இல்லைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேறு ஆளை போட்டு.
சார், இப்போ உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
என்னுடைய பெயர் வந்து லைன் KC Krishnan. நான் முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் என்னை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கு. செல்வ பெருந்தகை அவர்களும் கிராம கமிட்டி மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் திருவொற்றியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதி அமைப்பாளராக நியமனம் செய்துள்ளார். அந்த பணியை நாங்கள் பணி செய்ய சர்க்கிள் தலைவர்கள், வட்ட தலைவர்களும் சேர்ந்து இப்பணி கலைப்பணி ஆற்றி வருகிறோம். நேரடியாக சென்று அவர்களுடைய முகவரிகளை சரிபார்த்து அதனை மேலிடத்திற்கு அனுப்பி பணி செய்ய உள்ளோம். தலைமையிட்டுள்ள கட்டளையை நாங்கள் சீரமைத்து மீண்டும் தலைவர் ராகுல் காந்தியினுடைய ஆட்சியை கொண்டு வர காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களோடு சேர்ந்து இப்பணியை செய்து முடிப்போம் என்று கூறிக்கொள்கிறோம். எங்களை நியமனம் செய்த தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
சார், இப்போ உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வாய்ஸ் டுடே நிருபர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மாவட்ட திரைவன் அவர்களுடன் மாவட்ட துணைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நம்முடைய அன்பிற்குரிய மாநில தலைவர் கு. செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற பொறுப்பாளராக எங்கள் நால்வரையும் நியமித்திருக்கிறார்கள். இந்த பணி எங்களுக்கு கொடுத்ததற்கு தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், சர்க்கிள் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் வட்ட கமிட்டி தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த பணி சிறக்க வேண்டும் என்றால் சர்க்கிள் தலைவர்களும் வட்ட தலைவர்களும் எங்களோடு இணைந்து இந்த பணியினை ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக விரைவாக முடித்து நாங்கள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மட்டுமல்லாமல் இந்த 31 பேரையும் ஃபில்லப் செய்து அதை சரிபார்க்கும் பணியும் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இப்பொழுது நாங்களும் ஒவ்வொரு வார்டாக சென்று சரிபார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதி விரைவில் இந்த பணியினை முடித்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அவர்களிடமும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களிடமும் ஒப்படைக்க நாங்கள் ரெடி காத்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த பதவியை தந்த அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க காங்கிரஸ் கமிட்டி செய்தி தொடர்பாளரா இருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன சார்?
வணக்கம், நான் கலையரசன், வடசென்னை கிழக்கு மாவட்டத்துடைய செய்தி தொடர்பாளராக இருக்கேன். உங்களுடைய காங்கிரஸ் கமிட்டியை மறுசீரமைப்பு பண்றதுக்காக இப்போ வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. மிக சிறப்பான திட்டம். கீழ்மட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தணும், வட்ட கமிட்டி வந்து வலுப்படுத்தணும். வட்டத்தில் வட்ட கமிட்டி வலுவாக இருந்தால் தான் ஒரு கட்சியுடைய ஓட்டு அதிகமாகும். நம்ம காமராஜ் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம், எல்லாருமே மோசம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முதல் திட்டமா வந்து இது சிறப்பான திட்டம். திட்டத்தை வந்து செயல்படுத்தி மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக பொறுப்பாளர் போட்டு வந்திருக்காங்க. இது சம்பந்தமா வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம்.எஸ். துரை அவருடைய வழிகாட்டுதல்படி நம்ம திருவொற்றியூர்ல வந்து 4 பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. மிக சிறப்பான பொறுப்பாளர், இல்லாமல் அனுபவம் வாய்ந்த ஒரு பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. இவங்களுடைய வேலைகள் என்னன்னா வந்து ஒரு வட்ட கமிட்டியில வட்டத்துல எவ்வளவு நிர்வாகிகள் இருக்காங்க, எவ்வளவு நம்ம கட்சியில எத்தனை பலம் என்ன, நம்ம பலம் பலம் தெரியும். முதல் கட்சியோட பலம் தெரிஞ்சாதான் அடுத்த பேச முடியும். அதனால வந்து இது நல்ல ஒரு திட்டம். இந்த திட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் சர்க்குணம் ரமேஷ் அவர்களுடன் இதழ் ஆசிரியர் கவிஞர் அப்சர் பாஷா. நன்றி, வணக்கம்.